Tiruppur மாவட்டம் உடுமலையில் கேரளா மாநிலத்தின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான ஓணம் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வின் விவரங்களை பார்க்கும்போது மல்லிகை ரூபாய் 500இலிருந்து ரூபாய் 2000ஆகவும், முல்லை ரூபாய் 200இலிருந்து ரூபாய் 1000ஆகவும், ஜாதிப்பூ ரூபாய் 300இல் இருந்து ரூபாய் 600ஆகவும், சம்மங்கி ரூபாய் 100இல் இருந்து ரூபாய் 200ஆகவும் உயர்ந்துள்ளது. மேலும் கோழிக்கொண்டை ரூபாய் 60இலிருந்து ரூபாய் 100ஆகவும், செவ்வந்தி ரூபாய் 150இலிருந்து ரூபாய் 200ஆகவும், பட்டன் ரோஸ் ரூபாய் 150இலிருந்து ரூபாய் 300ஆகவும், கலர் செவ்வந்தி ரூபாய் 200இலிருந்து ரூபாய் 400ஆகவும் அதிகரித்துள்ளது. ரோஸ் பூக்களின் விலையும் உயர்ந்துள்ளது. 20 எண்ணிக்கை கொண்ட ரோஸ் கட்டு ரூபாய் 160இலிருந்து ரூபாய் 300ஆகவும், பன்னீர் ரோஸ் ரூபாய் 150இலிருந்து ரூபாய் 300ஆகவும், செண்டுமல்லி ரூபாய் 40இலிருந்து ரூபாய் 120ஆகவும் அதிகரித்துள்ளது. கேரள மாநிலத்தின் ஓணம் பண்டிகையுடன் சேர்த்து தமிழர்களின் விசேஷ நிகழ்வுகளான காதணி, சீமந்தம், பூப்பு நன்னீராட்டு விழா, திருமணம், புதுமனை புகுவிழா உள்ளிட்ட பல்வேறு சுப நிகழ்வுகளும் நாளை அதிக அளவில் நடைபெறுகின்றன. இந்த பண்டிகை மற்றும் சுப முகூர்த்த நாள் ஒன்றிணைந்து வந்ததால் பூக்களுக்கான தேவை அதிகரித்து அதன் விலையும் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. விலை அதிகரித்தாலும் கூட மணக்கும் மல்லிகையை மனம் நோகாமல் வியாபாரிகள் சொன்ன விலைக்கு பொதுமக்கள் வரிசையில் காத்திருந்து வாங்கிச் சென்றனர்.
ஓணம் பண்டிகை முகூர்த்தம் இரண்டும் ஒன்றாக வந்ததால் பூ விலை இரு மடங்கு உயர்வு. செவந்தி கிலோ 40 ரூபாய்க்கு விற்பது 200 ரூபாய்க்கு விற்கிறது. செண்டு மல்லி ஒரு கிலோ 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்பது 120 ரூபாய்க்கு வியாபாரம் செய்யப்படுகிறது. சம்மங்கி கிலோ 200 ரூபாய்க்கு செய்யப்படுகிறது. மல்லிகைப்பூ 600 ரூபாய் இருந்தது 2000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. முல்லைப்பூ கிலோ 300 ரூபாய்க்கு இருந்தது 1000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அனைத்து வகையான பூக்கள் வகைகளும் இரு மடங்கு உயர்வாக விற்கப்படுகிறது.